ஓம் சாய்ராம். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்று நாம் ஸ்ரீ சாய் சத்சரிதத்தில் இருந்து அத்தியாயம் 29 பகுதி 2 பார்க்கலாம். சென்ற பகுதிகளை கேட்க விரும்புவோர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை கிளிக் செய்து கேட்கவும். இந்த அத்தியாயம் முழுவதும் சாய்பாபாவுடன் அவரது பக்தர்களுக்கு ஏற்பட்ட அற்புதமான சுவையான கதைகளை பார்த்து வருகிறோம். சென்ற பகுதியில் சென்னை பஜனை சங்கம், அதன் உறுப்பினர்கள், அவர்களது கதை ஆகியவற்றை பார்த்தோம். இந்த பதிவில் நாம் டெண்டுல்கர் அவரது குடும்பத்தை பற்றி பார்ப்போம். தலைப்பு: டெண்டுல்கரும் அவரது குடும்பமும். பாந்திராவில் டெண்டுல்கர் என்னும் குடும்பம் ஒன்று வசித்து வந்தது. அதன் உறுப்பினர்கள் எல்லோரும் பாபாவிடம் மிகவும் பக்தி பூண்டவர்களாக வாழ்ந்து வந்தனர். மேலும் திருமதி டெண்டுல்கர் ஸ்ரீ சாய்நாத் பஜன்மாலா என்னும் 800 செய்யுட்களை கொண்ட ஒரு நூலை பதிப்பித்துள்ளார். அது பாபாவின் லீலைகளை எல்லாம் விளக்குகிறது. பாபாவை பற்றி மிகவும் ஆர்வம் கொண்டோர் இந்த நூலை படிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். மேலும் இவர்களுக்கு பாபு டெண்டுல்கர் என்னும் புதல்வன் ஒருவன் இருந்தான். இவன் இரவும் பகலும் அரும்பாடுபட்டு படித்துக் கொண்டிருந்தான். அவன் மருத்துவ பரீட்சைக்கு செல்ல வேண்டும். சில ஜோசியர்களை கலந்தாலோசித்த பின் அவனது ஜாதகத்தை பரிசீலித்துவிட்டு கிரகங்கள் அவனுக்கு இவ்வருடம் சாதகம் இல்லை என்றும், எனவே அடுத்த வருடம் அவன் பரீட்சைக்கு சென்றால் நிச்சயமாக வெற்றி பெறுவான் என்றும் அவர்கள் கூறினர். இது அவனை மிகவும் கவலைக்குள்ளாக்கியது. அவன் நிலை கொள்ளாமல் இருக்கச் செய்தது. சில நாட்களுக்கு பின் அவனது தாயார் பாபாவை காண ஷீரடி சென்றார். பல விஷயங்களுடன் சில நாட்களில் பரீட்சை எழுதவிருந்த தன் மகனின் கவலைக்கிடமான நிலைமையையும் அவள் பாபாவிற்கு கூறினாள். இதை கேட்டுவிட்டு பாபா கூறினார், உனது மகனிடம் என்னை நம்பும்படி சொல். ஜாதகம், கைரேகைக்காரர்களின் ஜோசியம் ஆகிய முன்னோடி உரைகளை தூக்கி எறிந்துவிட்டு அவன் பாட்டுக்கு படித்துக் கொண்டிருக்கட்டும். பரீட்சையை அமைதியாக எழுதட்டும். அவன் இவ்வாண்டு தேறுவது நிச்சயமாக உறுதி. என்னை நம்பும்படியும் ஏமாற்றம் அடைய வேண்டாம் என்றும் சொல் என்றார். பாபு டெண்டுல்கரின் தாய் வீட்டுக்கு திரும்பியவுடன் இச்செய்தியை மகனுக்கு தெரிவித்தார். அவன் மிகவும் சந்தோஷம் அடைந்தான். பின்னர் அவன் கஷ்டப்பட்டு படித்து உரிய காலத்தில் பரீட்சையையும் எழுதினான். எழுதும் பேப்பர்ஸ், அதாவது ரிட்டன் டெஸ்டை அவன் நன்றாகவே செய்திருந்தான். ஆனால் அவனது மனதிற்குள் ஒரு சந்தேகம் எழுந்ததால் அவனால் ஓரல் டெஸ்டுக்கு செல்ல மனம் இல்லை. அவன் வாய்மொழி பரீட்சை, அதாவது ஓரல் டெஸ்டுக்கு செல்ல எந்த ஒரு முன்னேற்பாடும் செய்யவில்லை. ஆனால் பரீட்சை அதிகாரி அவனை விடுவதாக இல்லை. அவன் எழுதிய ரிட்டர்ன் பேப்பர்ஸில் பாஸ் செய்துவிட்டதாகவும், அதாவது வாய்மொழி பரீட்சை, அதாவது ஓரல் டெஸ்டிற்கு அவன் வர வேண்டும் என்றும் சக மாணவன் ஒருவன் மூலம் செய்தி அனுப்பினார். இவ்வாறாக அவன் அப்பரீட்சையிலும் தேறுவதற்கு ஊக்குவிக்கப்பட்டு இரண்டிலுமே வெற்றியடைந்தான். கிரகங்கள் அவனுக்கு எதிராக இருந்த போதிலும் பாபாவின் அருளால் அவன் இவ்வாறாக வெற்றி பெற்றான். ஐயங்களும் கஷ்டங்களும் நம்மை சற்றே அசைத்து நம் நம்பிக்கையை உறுதிப்படுத்தவே சூழ்கின்றன என்பதை இங்கே நாம் அறிய வேண்டும். நாம் வாழ்க்கையில் சோதனைக்குள்ளாக்கப்படுகிறோம். முழு நம்பிக்கையுடனும் பாபாவை பற்றி கொண்டு நமது முயற்சிகளை தொடர்ந்து செய்வோமானால் நமது முயற்சிகள் அனைத்தும் முடிவாக வெற்றியையே காணும். திரு ரகுநாத்ராவ் டெண்டுல்கர் பம்பாயில் உள்ள ஒரு வெளிநாட்டு வாணிப கம்பெனி ஒன்றில் பணியாற்றி வந்தார். வயதாகிவிட்டதால் அவரால் வேலையை சரியாக செய்ய முடியவில்லை. எனவே அவர் ஓய்விற்காக விடுப்பு எடுக்க வேண்டியதாயிற்று. விடுமுறையின் போது அவர் தேக நிலை மோசமாகவே இருந்தது. ஆகவே அவர் இன்னும் லீவை அதிகப்படுத்தவோ அல்லது வேலையில் இருந்தே ஓய்வு பெற்றுவிட வேண்டும் என எண்ணினார். அவர் முதுமையும் நம்பிக்கையும் வாய்ந்த பணியாளராக இருப்பதால் அந்த ஸ்தாபனத்தின் முக்கிய மேனேஜர் அவருக்கு ஒரு பென்ஷனுடன் ஓய்வு கொடுக்க தீர்மானித்தார். எவ்வளவு பென்ஷன் கொடுப்பது என்ற பிரச்சனை இத்தகைய தீர்மானத்திலிருந்து வந்தது. அவர் மாதம் ரூபாய் 150 பெற்று வந்தார். பென்ஷன் தொகையான ரூபாய் 75 வீட்டு செலவுகளை பராமரிக்க போதுமானவை அன்று. எனவே அவர்களெல்லாம் இவ்விஷயத்தில் கவலை உள்ளவர்களாக இருந்தனர். முடிவான ஏற்பாட்டுக்கு 15 தினங்களுக்கு முன்பாக பாபா திருமதி டெண்டுல்கரின் கனவில் தோன்றி, பென்ஷன் 100 ரூபாயாக அளிக்கப்பட வேண்டும் என நான் விரும்புகிறேன், இது உனக்கு திருப்தி தானே என்று கேட்டார். பாபா, இம்மாதிரி ஏன் என்னை கேட்க வேண்டும், நாங்கள் உங்களையே முழுவதும் நம்புகிறோம் என்று திருமதி டெண்டுல்கர் பதிலளித்தார். பாபா ரூபாய் 100 என கூறிய போதும் ரூபாய் 10 இன்னும் அதிகமாகவே கொடுக்கப்பட்டது. இது ஒரு விசேஷ நியதியாக தமது பக்தர்களுக்கு அத்தகைய அற்புதமான அன்பையும் பாதுகாப்பையும் பாபா நிச்சயமாக காண்பிக்கிறார் என்பது உறுதியாகிறது. இத்துடன் இந்த பதிவு முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நன்றி, வணக்கம்.